எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு டிஃபன் ரெசிபி தான். என்னன்னா ஒரு வெண்பொங்கல். எல்லாருக்குமே வெண்பொங்கல் செய்ய தெரியும். இருந்தாலும் என் எனக்கு பிடிச்சமான ஒரு ரெசிபின்னா அது வந்து வெண்பொங்கல் தான். ஆனால் வந்து எப்பயாவது தான் செய்வோம். என்ன விஷயம்னா அதிகமாக காலை சாப்பாடு சாப்பிட்றதில்ல, அதனால வேண்டி செய்யறதில்ல. இப்போ நான் எப்படி செய் அதாவது வெண்பொங்கல்னு ஒரு வாட்டி எப்பயாவது ஒரு வாட்டி செஞ்சோன்னா அதை எப்படி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதில் நாங்கள் வந்து அரிசி தான் எடுத்துக்கணும். இது வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுட்டாங்க, அதனால நான் இதை எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ ஒரு இதில் வந்து ரெண்டு கப்பு அரிசி அப்படின்னா ஒரு கப்பு பாசிப்பருப்பு. அதாவது ஆ சரி சொல்லிடுறேன், அப்படி சொல்லிடுறேன். சரிங்களா? ஆ பாசிப்பருப்பு ஒரு கப்பு போட்டாச்சு, ஒரு கப்பு அரிசி, இன்னும் ஒரு கப்பு இதுலேயே பாசிப்பருப்பு, இதுலேயே அரிசி, ரெண்டு கப்பு. சரிங்களா? முன்னாடி ஒன்று போட்டேன், இன்னொன்று இப்போ போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா நல்லா இருக்கும். அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வைக்கலாம். ஏன்னா அவசர அவசரம்னு ஓடும் போதே செய்ய முடியறதில்ல. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் விட்டுறலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வச்சுருவோம். நல்லா ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு அப்படியே ஊற வச்சுட்டு அப்படியே ஒன்றா போட்டுருக்கலாம். குக்கரில் பருப்பு வெந்துட்டு இருக்கு, அதனால வேண்டி குக்கரில் கழுவல, அதனால இதை வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது அது ஊறட்டும். அதுக்குள்ளார இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துக்கலாம். ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். ஏன்னா அரிசி வந்து நம்ம போட்டிருக்க அரிசி வந்து கால் கிலோ அந்த அளவுக்கு தான் இருக்குதுங்க. அரிசி கால் கிலோ இருந்துச்சு, கால் கிலோவில் பாதி வந்து பாசிப்பருப்பு இருக்குது. அதனால ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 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 லீஃப் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இருந்தால் போதும். அப்புறம் மிளகு, ஜீரகம், கொஞ்சம் முந்திரி. சரிங்களா? முந்திரி வந்து உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கோங்க, என்கிட்ட இருந்துச்சு அதனால வச்சிருக்கேன். சரிங்களா? இதை இப்போ வந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம்ப்பா. இது வந்து ஊறிடுச்சு, நல்லா அரிசி களைஞ்சு இதுலேயே போட்டு கொண்டு வந்தாச்சு. தண்ணி ஊத்துறதோட வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு கப்பு அரிசி, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, அப்போ மொத்தம் மூணு கப்பு அளவுக்கு நம்ம இதில் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த தண்ணியோட அளவு மட்டும் பார்ப்போம். தண்ணியோட அளவு நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட போறீங்க அப்படின்னா ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு மூன்று டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உடனே சாப்பிட போறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம இங்கே ஒன்றரை போட்டிருக்கிறதுனால வேண்டி ஒன்று எத்தனை ஊற்றணும், மூணு போட்டிருக்கோம்ல, அப்போ ஒம்பது ஊத்துறோம் அப்படி வச்சுக்கோங்க.
மூணு போட்டிருக்கோம்.
சரியா?
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது. ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் எதுக்குன்னா நல்ல கலர், ஒரு நல்ல ஒரு மாதிரி வெள்ளை கலராகவும் இல்லாமல் மஞ்சள் மஞ்சள்னு இல்லாமல் நல்ல அந்த பாசிப்பருப்போட கலர் அப்படி தூக்கி கொடுக்கும். அதுக்காக வேண்டிதான். பாருங்க, இப்படி இவ்வளோதான் இப்படி எடுத்திருக்கேன், இப்படி அவ்வளோதான். சரியா? வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். இவ்வளோதான். ஸ்பூன் கணக்கில் சொன்னீங்கன்னா ஒரு ஸ்பூன் அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? இவ்வளோதான். இப்போ இது நல்லா ஒரு கலை கலந்துட்டு, இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு, நீங்கள் சும்மா உங்களுக்கு உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இது இந்த உப்பு வந்து தண்ணியோட அளவுல இது எப்படி இருக்கணும்னா ஒரு பாயிண்ட் கரிச்ச மாதிரி இருக்கணும். உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும் உப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு உப்பு கரிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். கம்மியாக ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா உப்பு பத்தாது அப்புறமா. ஏன்னா பொங்கல் எல்லாம் உப்பு போட்டு மறுபடியும் கிளறது கொஞ்சம் கஷ்டம். கிளறலாம், கிளறணும்னா பால் ஊற்றியோ இல்லை வெந்நீர் ஊற்றியோ போட்டு கிளறணும். ஆனால் கரெக்டாக ஈவனாக வராது. இப்போ அப்படியே மூடிடலாம். சரியா? நீங்கள் செக் பண்ணும்போது மட்டும் அதே மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வேற உடஞ்சிருச்சு, ஒரு கை இப்படி உடஞ்சிருச்சு, ஒரு குக்கரை வச்சு மூடு வரலப்பா, மூடு மூடு வரல. இது எப்பயாவது தான் யூஸ் பண்ணுறோமா, என்னால் ஒழுங்கா மூட வர மாட்டேங்குது. ஓகே, இப்போ இதை தூக்கி வச்சிடலாம். விசில் வந்துருட்டும்ப்பா. அதுக்குள்ளார இதை தாளிப்பு போட்டுடலாம். இப்போ நான் வந்து நெய் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம், ஏன்னா இது வந்து வெண் பொங்கல் தானே, அதனால வேண்டி நெய் போட்டுக்கலாம். நீங்கள் கோயிலுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஞ்சநேயர் கோயிலில் அப்புறம் பிள்ளையார் கோயிலெல்லாம் வெண் பொங்கல் கொடுப்பாங்கப்பா. நான் எத்தனை இடத்துல கொடுக்குறாங்கன்னு தெரில, சில இடங்கள்ல இங்கே எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சோண்டு பாலும் வெண்ணெயும் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ இது கடாய் காஞ்சிருச்சு, நெய் விட்டுட்டோம். ஜீரகம், மிளகு கொஞ்சம் டப்ப டப்பான்னு வெடிக்கும். மூஞ்சி மட்டும் கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கோங்க. இன்னும் நீங்கள் மிளகு, அதாவது பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்கன்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மிளகு தூளாக நுணுக்கி போட்டுக்கோங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. மரக்கரண்டி இல்லை, இது வெடிக்க ஆ இது நல்லா பொரிஞ்சு வரப்போகுது. அது வெடிக்கிறதுக்குள்ளவே இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், பொடிய நறுக்குன பச்சை மிளகாய்.
இது கூடவே இந்த எடுத்து வச்ச கடைசியா இந்த ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி தழை. சில பேருக்கு இதை பொறுக்கி சாப்பிட்றதே பெரிய வேலையேன்னு தோணும். இப்போ வந்து அப்படியே இதை ஆஃப் பண்ணிடுவோம், நல்லா செவக்கிற நேரத்தில். சில பேருக்கு வந்து இதை பொறுக்கி சாப்பிடணும் அப்படின்றதே பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அதுக்காக தான் நான் அந்த கொத்தமல்லியை ஒன்றே ஒன்று மட்டும் போட்டிருக்கேன் வாசத்துக்காக. உண்மையிலேயே வந்து நீங்கள் இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய், முந்திரியெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா செவந்தோன்னே அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா இன்னும் அங்கே பொங்கலே பொங்கலே இன்னும் ரெடி ஆகலை. அதுக்குள்ளே நல்லா ஜம்முன்னு வாசம் வந்துருச்சுப்பா. அதுக்குள்ளே அடுப்பு ஃப்ரீயாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து இதை ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துருக்கேன். இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்ப்பா. இங்கே பாருங்க, நான் இப்படி தான் ஒரு லேசாக செவந்து வரும்போதே இதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த ஹீட்லேயே இருந்து மறுபடியும் நல்லா செவந்துரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆஃப் பண்ணிட்டேன். அதெல்லாம் ரொம்ப கவனம். ஏன்னா நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் செவக்கட்டுன்னு விட்டோம்னா நீங்கள் மாத்துறதுக்குள்ளே நல்லா செவந்துரும். இங்கே பாருங்க, நான் இன்னும் நல்லா செவந்துட்டு இருக்கு. மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. மூஞ்சி மட்டும் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு மூணு நாலு விசில் வந்துட்டோம், நாலு அஞ்சு விசில் கூட வந்துட்டோம். ஏன்னா பொங்கல் தான், ரொம்ப நேரம் வேற ஊற வைக்க. நீங்கள் ஊற வைக்கிற நேரம் பொறுத்து தான். நீங்கள் நல்லா தாராளமாக ஒரு நாலு அஞ்சு விசில் தாராளமாக இருக்கட்டும். ஏன்னா இது எந்த அளவுக்கு குழையுதோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு விசில் தான் வந்துருக்கு, ஒரு நாலஞ்சு விசில் வந்துடும். இப்போ வந்து இதோட அஞ்சு விசில் வந்துருச்சு. அஞ்சு விசில் வரும்போதெல்லாம் ஒரு ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சம் இது உள்ள இருந்து அந்த எசன்ஸ் ஊற்றிருச்சு. ஏன்னா குக்கர் கொஞ்சம் பழசதுனால வேண்டி அடுப்பு சிம்மில் வச்சு பண்ணீங்கன்னா அந்த இது வராது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணியெல்லாம் வந்து பொங்கல்லேருந்து குறையும். இப்போ விசில் அடங்கிடுச்சுப்பா. அதுவும் கொஞ்சம் அவசரமாக தான் எடுத்திருக்கேன். பாருங்க, ஒரு பிஞ்ச் நம்ம மஞ்சத்தூள் போட்டோம்ல, அதனால தான் இது வந்து இவ்வளவு கலராக இருக்கு. பாருங்க, அதாவது நம்ம மூணு டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். அந்த மூணு டம்ளர்லையும் காவாசி டம் தண்ணி கீழே போயிடுச்சு. அதை தாண்டியும் இது எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. சரியா? இப்போ என்ன பண்ணுவோம்னா இதை அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். சரியா? நல்லா கிளறிடலாம். இன்னும் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு தலை தலைன்னு வேணும்னா நீங்கள் ஹோட்டல்லலாம் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதில் வந்து கோல்டு வின்னர் கலந்துக்குவாங்க. அதாவது வாசனை இல்லாத ஆயில் கலந்துக்குவாங்க. நம்ம வந்து வெறும் நெய்யிலே தான் போட்டிருக்கோம். இதை அப்படியே வேற பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்கப்பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு வாசம் வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? நிறைய பேர் இருக்காங்க, என்னால் கொஞ்ச நேரத்துக்கு எல்லாரும் சாப்பிட போகிறோம். அதனால வேண்டிதான். ஏன்னா இது மத்தியானத்தை எடுக்கிற வீடியோ. காலையில என்ன இது காலை டிஃபனாகவே வச்சுருந்துருக்கலாம். சரிங்களா? ஏன்னா அடுத்து சாப்பாட்டுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க, அதனால தான் வெயிட் பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு.
இதை பத்தின கருத்துக்களை.
கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.
சரிங்களா? ஆஹ் ஆமாங்க. அதாவது என்ன விஷயம்னா, பாப்பாவுக்கு இன்னும் சாப்பாடு கொடுக்கலப்பா, அவளுக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன வேலைன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா தட்டக்காய் பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சிருக்கு. அவளுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்கணும், நேரம் ஆயிடுச்சா. சரி பாவம் உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, இந்த அந்த அந்த அவசரத்துல இருக்கேன். சரிங்களா? இந்த இதை மாதிரி நீங்க செஞ்சு பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ.